பல பேர் சொல்லுவாங்க, காசு பணத்துல நிம்மதி இருக்கிறதா இல்லையா? ஆம், நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை வைத்துத்தான் நிம்மதியா நிம்மதி இல்லையா என்று சொல்ல முடியும். அல்லாஹ் ஒரு நபருக்கு செல்வத்தை தந்திருக்கிறார், பணக்காரராக இருக்கிறார், மில்லியனராக இருக்கிறார். ஆனால் அந்த காசை, அந்த காசு பணத்திலே உரிய முறையிலே ஜகாத்தை தருகிறார், சதகா செய்கிறார், தர்மம் செய்கிறார், ஏழைகளுக்கு உதவி செய்கிறார், எத்தீம்களுக்கு உதவி செய்கிறார், வறியவர்களுக்கு உதவி செய்கிறார், தேவையுடையவர்களுக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால் அன்பானவர்களே, ஏழையுடைய சிரிப்பிலே அல்லாஹ்வை உணர்கிறார் அந்த பணக்காரர். அன்பானவர், செல்வம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் செல்வம் இருந்தால் நாம் கெட்டு போய்விடுவோம் என்று. ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. இன் தரக ஹைரா, செல்வத்தை பணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், இன் தரக ஹைரா, அது ஹைரான விஷயம், நன்மையான விஷயம். ஒரு சமயத்திலே சாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், திக்ர் செய்கிறோம், ஆனால் வசதி படைத்தவர்கள் உம்ரா செய்கிறார்கள், ஹஜ் செய்கிறார்கள், ஜகாத்தை தருகிறார்கள், சதகா செய்கிறார்கள், தான தர்மங்கள் செய்கிறார்கள், அதன் மூலமாக பல நன்மைகளை குவித்துக் கொள்கிறார்கள் என்று ஆதங்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூன்று தடவை முப்பத்தி மூன்று தடவை முப்பத்தி மூன்று தடவை, அதாவது நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள், அந்த நன்மை அல்லாஹ் உமக்கு தருவான் என்று சொன்னார்கள். இதை பார்த்தவுடன் ஏழைகள், ஏழை சஹாபாக்கள் சந்தோஷம் அடைந்தாங்க. பரவாயில்ல, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இந்த ஜிக்ர் நம்ம செய்து அந்த நன்மை ஈடு கட்டி கொள்ளலாம் என்று. இந்த விஷயம் வசதி படைத்த சஹாபாக்கள் தெரிந்தவுடனே அவர்களும் இந்த துவாவை, இந்த திக்கரை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். திரும்ப போய் கேட்கிறாங்க ஏழை சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், வசதி படைத்த சஹாபாக்கள் அவர்களும் இந்த ஜிக்ர் செய்கிறார்களே, நாம் என்ன செய்வது? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுதி மையஷா, அல்லாஹ் யாருக்கு தர நாடுகிறாரோ யாரும் தடுக்க முடியாது. எனவே அன்பானவர்களே, காசு பணம் இருக்கிறது, நிச்சயமாக நிம்மதி தரும், நிம்மதி தரும். எப்போது தரும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதையிலே சரியாக செலவு செய்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜகாத்தை தந்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே உதவி செய்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே வாரி வழங்கினால், நிச்சயமாக சத்தியமாக அந்த பணம் இருக்கிறது அவருக்கு நிம்மதி தரும்.
இல்லை என்றால் அவன் மீது, அந்த வசதி படைத்தவன் மீது ஷைத்தான் ஆட்சி செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள் அத்துணை முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரே பக்ரா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே நூற்று எண்பத்தி மூணாவது வசனத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஓ முஸ்லிம்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு முன் சென்றோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய பயத்தை உள்ளத்திலே பதிய செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் முழுவதும் நமக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறார். இந்த நோன்பின் பலன் என்னென்றால் இரையச்சம். ஒரு நபருக்கு இரையச்சம் வந்துவிட்டால் எல்லாமே வந்துவிடும். பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வார். மற்ற எந்த தீமையான காரியம், அதாவது முன்னாலும் சரி பின்னாலும் சரி, இருட்டறையிலும் சரி, தனியாக இருக்கும் போதும் சரி, எதுவும் செய்ய மாட்டார். அதற்கு உள்ள ஒரே ஆயுதம் இரையச்சம், இரையச்சம், இரையச்சம் தான். இதைத்தான் அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், சல்ஃபே சாலிஹீன்கள், நல்லடியார்கள், முத்தகீன்கள், முஹ்சினீன்கள், முத்தவக்கிலீன்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள், பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ ரமதான் மினல் ஃபாயிஸீன். யா அல்லாஹ், எங்களை ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக அதிகமாக அமல் செய்து நீ எப்படி சொன்னாயோ, எப்படி வலியுறுத்தினாயோ அது போன்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தா தா என்று கேட்பார்கள். ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக அமல் செய்து வெற்றியாளர்களிலே ஒருவராக எங்களையும் ஆக்குவாயாக என்று சல்ஃபசாலியீன்கள் அதிகமாக அதிகமாக துஆ கேட்டுக் கொண்டிருப்பார்கள். எப்படிங்க? ரமதான் வருவதற்கு மூன்று மாசத்துக்கு முன்னாலேயே இந்த துஆவை ஆரம்பித்து விடுவார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இந்த உலகம் பசியை கொண்டு பட்டினியை கொண்டு அஞ்சுகிறது. பசியா பயப்படுறான், பட்டினியா அஞ்சுகிறான். அப்படிப்பட்ட பசியை பட்டினியை அல்லாஹ் இபாதத்தாக ஆக்கிவிட்டான். அது தான் நோன்பு, அது தான் சௌம். எந்த பசி பட்டினிக்காக பயப்படுகிறோமோ அதை வைத்து அல்லாஹ் சோதனை செய்கிறான், அதை வைத்து அல்லாஹ் கடமையாக்கினான். என்னுடைய மனிதன் இந்த நிலையிலே எப்படி இருக்கிறான், என்னை எப்படி அணுகிறான் என்று. எனவே அன்பானவர்களே, நாம் இந்த நோன்பை சரியாக முறையாக கடைபிடிப்பதற்காக முழு முயற்சி செய்ய வேண்டும். அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், பல பேர் சொல்லுவாங்க, காசு பணத்துல நிம்மதி இருக்கிறதா இல்லையா?
ஆம், நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை வைத்துத்தான் நிம்மதியா நிம்மதி இல்லையா என்று சொல்ல முடியும். அல்லாஹ் ஒரு நபருக்கு செல்வத்தை தந்திருக்கிறார், பணக்காரராக இருக்கிறார், மில்லியனராக இருக்கிறார். ஆனால் அந்த காசை, அந்த காசு பணத்திலே உரிய முறையிலே ஜக்காத்தை தருகிறார், சதகா செய்கிறார், தர்மம் செய்கிறார், ஏழைகளுக்கு உதவி செய்கிறார், எத்தீம்களுக்கு உதவி செய்கிறார், வறியவர்களுக்கு உதவி செய்கிறார், தேவையுடையவர்களுக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால் அன்பானவர்களே, ஏழையுடைய சிரிப்பிலே அல்லாஹ்வை உணர்கிறார் அந்த பணக்காரர். அன்பானவர், செல்வம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் செல்வம் இருந்தால் நாம் கெட்டு போய்விடுவோம் என்று. ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. இன் தரக ஹைரா, செல்வத்தை பணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், இன் தரக ஹைரா, அது ஹைரான விஷயம், நன்மையான விஷயம். ஒரு சமயத்திலே சாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், திக்ர் செய்கிறோம், ஆனால் வசதி படைத்தவர்கள் உம்ரா செய்கிறார்கள், ஹஜ் செய்கிறார்கள், ஜகாத்தை தருகிறார்கள், சதகா செய்கிறார்கள், தான தர்மங்கள் செய்கிறார்கள், அதன் மூலமாக பல நன்மைகளை குவித்துக் கொள்கிறார்கள் என்று ஆதங்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூன்று தடவை, முப்பத்தி மூன்று தடவை, முப்பத்தி மூன்று தடவை, அதாவது நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த நன்மை அல்லாஹ் உமக்கு தருவான் என்று சொன்னார்கள். இதை பார்த்தவுடன் ஏழைகள், ஏழை சஹாபாக்கள் சந்தோஷம் அடைந்தாங்க. பரவாயில்ல, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இந்த ஜிக்ர் நம்ம செய்து அந்த நன்மை ஈடு கட்டி கொள்ளலாம் என்று. இந்த விஷயம் வசதி படைத்த சஹாபாக்கள் தெரிந்தவுடனே அவர்களும் இந்த துவாவை, இந்த திக்ரை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். திரும்ப போய் கேட்கிறாங்க ஏழை சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், வசதி படைத்த சஹாபாக்கள் அவர்களும் இந்த ஜிக்ர் செய்கிறார்களே, நாம் என்ன செய்வது? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹ் யுதி மையஷா, அல்லாஹ் யாருக்கு தர நாடுகிறானோ யாரும் தடுக்க முடியாது. எனவே அன்பானவர்களே, காசு பணம் இருக்கிறது, நிச்சயமாக நிம்மதி தரும், நிம்மதி தரும். எப்போது தரும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதையிலே சரியாக செலவு செய்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜக்காத்தை தந்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே உதவி செய்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே வாரி வழங்கினால், நிச்சயமாக சத்தியமாக அந்த பணம் இருக்கிறது அவருக்கு நிம்மதி தரும்.
இல்லை என்றால் அவன் மீது, அந்த வசதி படைத்தவன் மீது ஷைத்தான் ஆட்சி செய்வான். எனவே அன்பானவர்களே, கண்டிப்பாக இது கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இந்த ரமதானுடைய மாதத்திலே ஹாஃபிஸ் பெருமக்கள் இருக்கிறார்களே, குர்ஆனை அவர்கள் அதிகமாக மரணம் செய்வார்கள். குர்ஆனை மரணம் செய்வார்கள். அதில் பல பல சிரமங்கள் எடுத்துக் கொள்வார்கள். குர்ஆன் மரணம் செய்த பிறகு அதை தக்க வைக்க வேண்டும் இல்லையா? அதற்காக வேண்டி காலையில் ஓதுவார்கள், மாலையில் ஓதுவார்கள், நினைச்ச நேரத்தில் ஓதுவாங்க. அந்த குர்ஆனை தராவில தொழு வைப்பார்கள். ஒரு குர்ஆன் முழுவதையும் தஜ்வீதோடு, மஹ்ரஜோடு, தர்த்தீலோடு அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள். அன்பானவர்களே, குர்ஆனை ஓதுவது சாதாரண விஷயம் அல்ல. நீங்க அங்க உட்கார்ந்து சூர ஃபாத்தியா ஓதலாம், முஸல்லாவில நின்று சூர ஃபாத்தியா ஓதினாலும் கூட இரண்டு தப்பம் உங்களுக்கு இருக்கும். இதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாஃபிஸ் பெருமக்களுக்கு சொன்னான், மறுமை நாளிலே குர்ஆனுடைய வசனத்தை ஓதுங்கள், உங்களுடைய தரஜாத்துகள் எவ்வளவு வசனங்கள் இருக்கிறதோ அவ்வளவு தரஜாத்துகள் உயர்த்தப்படும் என்று அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினான். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக கவனத்தில் சொல்ல வேண்டும். அன்பான மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஸாலு உம்மதி பிகைர் மா அஜ்ஜலுல் ஃபித்ர் வ அഖரு சுஹூர். என்னுடைய உம்மத் நேரான வழியில் இருப்பார்கள். எதுவரை தெரியுமா? இஃப்தாரை உடனே செய்வார்கள். இஃப்தாருடைய நேரம் வந்து விட்டால் நோன்பு திறந்து விடுவார்கள். சாரை பிற்படுத்துவார்கள். சுபு தொழுகை, அதாவது சுபு தொழுகையுடைய நேரம் இருக்கிறது, அதுவரை சாரை பின்படுத்து பிற்படுத்துபவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொல்றாங்க. பாருங்க, இந்த உலகத்துல எல்லா முஸ்லிம்களும் பின்பற்றக்கூடிய முக்கியமான ஒரே விஷயம் எது தெரியுமா? சஹர் இஃப்தார் தான். இஃப்தாருடைய நேரத்துல பாருங்க, ஆறு இருபதுக்கு நோன்பு திறக்கப்படும், ஆறு இருபத்தைந்துக்கு நோன்பு திறக்கப்படும், இல்ல ஆறரை மணிக்கு நோன்பு திறக்கப்படும். ஆறு மணிக்கு உட்காந்துருவோம் கொட்டா வச்சு. ஒரு பக்கம் வாட்சை பார்க்கறது, இன்னொரு பக்கம் அட்டையை பார்க்கறது. இந்த அட்டையில என்ன போட்டிருக்கான், இன்னொரு அட்டையில என்ன போட்டிருக்கான், இன்னொரு அட்டையில என்ன போட்டிருக்கான், இமாம் சாவை பார்க்கறது, மோதினை பார்க்கறது. அன்பானவர்களே, இஃப்தாருடைய நேரத்தில் மட்டும்தான் உரிய நேரத்திலே நாம் நோன்பு திறக்கிறோம். ஏன் என்று சொன்னால் இது இபாதத், இபாதத், இபாதத் என்று சொல்றது. மற்றது இபாதத் இல்லையா?
மற்றது இபாதத் கிடையாதா? தொழுகை இபாதத் இல்லையா? ஜக்காத் இபாதத் இல்லையா? ஹஜ் இபாதத் இல்லையா? உம்ரா இபாதத் இல்லையா? நல்ல காரிய இபாதத் இல்லையா? ஆனால் இதை மட்டும் தான் சரியாக சரியாக உடனே பின்பற்றுவான். எனவே அன்பானவர்களே, நாம் இஃப்தாரை எப்படி நேரத்தோடு சரியாக கடைபிடிக்கிறோமோ அதே போன்று மற்ற இபாதத்தும் கடைபிடித்தால் நீ தான் இந்த காலத்திலே நடமாடும் அவுலியா, நடமாடும் இறைநேசர். எனவே அன்பானவை, இது கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரமதானுடைய மாதத்திலே அன்பானவர்களே, ரமதானுடைய மாதத்திலே அதிகமாக அதிகமாக குர்ஆனை ஓதுங்கள். ஏன்னா ரமதான் ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. நாம் ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் அதிகமாக அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆன்ல பாருங்க, மூன்று லட்சத்து இருபத்தி மூணாயிரத்தி எழுபத்தி ஓரு சொற்கள் குர்ஆன்ல இருக்கிறது. ஒரே ஒரு ஆரஃப் அலீஃப் என்று சொன்னால் பத்து நன்மை, பா என்று சொன்னால் பத்து நன்மை, தா என்று சொன்னால் பத்து நன்மை, ஜீம் என்று சொன்னால் பத்து நன்மை. அப்படி குர்ஆனை நாம் கணக்கெடுத்தால் யாராவது ஒரு ஜுஸ் ஓதினால் அல்லாஹ் ஒரு லட்சம் நன்மை தருகிறான். யாராவது பத்து ஜுஸ் ஓதினால் பத்து லட்சம் நன்மை அல்லாஹ் வழங்குகிறான். யாராவது முப்பது ஜுஸை ஓதினால் முப்பது லட்சம் நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வழங்குகிறான். உலகத்தில் எந்த கிதாபுக்கும் இந்த நன்மை கிடையாது. எனவே அன்பானவர்களே, ரமதானுடைய மாதத்திலே மற்ற கிதாபுகளை விட்டுருங்க, குர்ஆனை படிங்க, குர்ஆனை மட்டும் படியுங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நன்மை அதை கசானா வைத்திருக்கிறார். அதை பெறுவதற்காக கண்டிப்பாக நாம் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்பான, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அதரக ரமதான ஃபலம் யுக்ஃபர் லா குல்து ஆமீன். யார் ரமதானுடைய மாதம் பெற்று ரமதானுடைய மாதம் அடைந்து தன்னுடைய பாவத்திற்கு வருந்தி பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்துவா செய்தார்கள், பத்துவா செய்தார்கள். ஆமீன். அதாவது ஆமீன் சொன்னார் தெரியுமா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்துவா செய்ய ஆமீன் சொன்னவர்கள் ஜிப்ரைல் வானவர் அவர்கள். எதுக்காக? காரணம் என்ன?
ரமதானுடைய மாதம் இருக்கிறதே, நன்மையின் ஹசானாவை அல்லாஹ் திறந்து விடுகிறான். அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது கொட்டப்படுகிறது. சொர்க்கம் நமக்காக அலங்கரிக்கப்படுகிறது. யார் நோன்பு நோக்கிறார்களோ அதனுடைய கூலியை, அதனுடைய பரிசை அல்லாஹ்வே தருகிறார். இப்படிப்பட்ட நியாமத், இப்படிப்பட்ட அருள், இப்படிப்பட்ட பொக்கிஷம் இருந்து கொண்டு நீங்கள் பெறவில்லை என்று சொன்னால் அந்த மனிதருக்கு தான் சாபம் சாபம் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, ரமதானுடைய மாதத்திலே தொழுகை, நோன்பு, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, தராவி தொழுவது, சகர் செய்வது, இஃப்தார் செய்வது, இதையெல்லாம் முறையாக கடைபிடிங்கள். முறையாக கடை கடைபிடித்தால் தான் இந்த பத்வாவிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். எனவே அன்பானவர்களே, கண்டிப்பாக இதை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பான மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, யார் ரமதானுடைய மாதத்திலே ஒரே ஒரு நோன்பை வெறுமனே வேண்டும்னே விட்டுட்டாரு, நோய் இல்ல, எந்த காரணம் இல்ல, ஒரே ஒரு நோன்பை வெறுமனே விட்டு விட்டால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவன் வாழ்க்கை முழுவதும் அவனுக்கு நூறு ஆண்டுகள் தரப்பட்டும் ஒரே ஒரு நோன்பை, நோன்பு அதான் ரமதானுடைய ஒரே ஒரு நோன்பை சரி நான் நன்மையை சரி செய்ய வேண்டும் என்றால் நூறு ஆண்டுகள் நோன்பு நோற்றாலும் இந்த நன்மையை பெற முடியாது. எந்த நன்மை? ரமதானுடைய நன்மையை பெற முடியாது. எனவே அன்பானவர்களே, ரமதானுடைய மாதத்திலே கண்டிப்பாக நோன்பு நோருங்கள். எந்த சூழல் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு முடியுமோ கண்டிப்பாக நோன்பை கடைபிடியுங்கள். நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நன்மை மற்ற காலங்களிலே எப்போதும் நாம் கிடைக்காது. நாம் எவ்வளவு அமல் செய்தாலும் இந்த நன்மைக்கு ஈடாகாது. எனவே அன்பானவர்களே, கண்டிப்பாக இதை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ரமதானுடைய மாதம் இருக்குல்ல, இந்த உம்மத்துக்காக அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு பரிசு. இந்த உம்மத் என்றால் உம்மத்தி முஹம்மதியா, இந்த உம்மத்தி முஹம்மதியா முஹம்மதிய முஹம்மதுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய பரிசு தந்தான். ஏன் தெரியுமா? இந்த ரமதானுடைய மாதத்திலே நம்முடைய பாவத்திற்கு வருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் அவருடைய எல்லா பாவங்களும் அழிக்கப்படுகிறது, அவருடைய தரஜாத்துகள் உயர்த்தப்படுகிறது. மற்ற காலங்கள் அன்பானவர்களே, ரமதான் அல்லாத காலங்கள் நூறு ஆண்டுகள் இருந்தாலும் சரி, அதில் அமல் செய்தாலும் இந்த ரமலானுடைய நன்மைக்கு ஈடாகாது.
அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை, அப்படிப்பட்ட கசானாவை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். கண்டிப்பாக கண்டிப்பாக அதை நாம் வீணடித்து விடக்கூடாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரமதானுடைய மாதத்திலே இந்த நான்கு துவாக்கள் அதிகமாக கேளுங்க. ஒன்று என்ன தெரியுமா? கலிமா தய்யிப லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இரண்டாவது இஸ்திக்ஃபார், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி வ அதூபு இலை. மூன்றாவது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். நான்காவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நார், அல்லாஹ்விடத்தில் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள். ரமதானுடைய மாதத்திலே அதிகமாக அதிகமாக இந்த திக்ரை நாவிலே அசை போட்டுக் கொண்டே இருங்கள். ரமதானுடைய மாசம் சாதாரண மாசம் அல்ல சகோதரர்களே. இந்த ரமதானுடைய மாதத்திலே நம்முடைய ஒரு சின்ன அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இதை விட ஒரு பாக்கியம் உலகத்தில் மனுஷன் வேற ஒன்றும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, இந்த ரமதானுடைய மாதத்திலே சரியாக முறையாக ஃபர்லான தொழுகை உரிய நேரத்திலே ஜமாஅத்துடன் தொழுவதற்கும், ஃபர்லான நோன்பை கடைபிடிப்பது பற்றி பிடிப்பதற்கும், தராவி தொழுகை தொழுவதற்கும், குர்ஆனை அதிகமாக அதிகமாக திலாவத் செய்வதற்கும், அதிகமாக திக்ர் அதுக்கார் ஈடுபடுவதற்கும் எவ்வளவு முடியுதோ சதகா தான தர்மங்கள் செய்து கொண்டிருங்கள். சதகா தான தர்மங்கள் அன்பானவர்களே சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான், அவர் என்ன செய்வார்? இறந்து போயிட்டா சொர்க்கத்தை காட்சி தரப்படும், நரகத்தை பார்ப்பார், வானத்தை பார்ப்பார், மறுமையுடைய எல்லா நிலையும் காட்சி காட்சிப்படுத்தப்படும். அவரை திரும்ப உலகத்துக்கு அனுப்புனா அவர் சொல்லுவாரா, என்கிட்ட இருக்கிற சொத்துல எல்லாத்தையும் சதகா கொடுத்து நான் போயிடுறேன். அவர் பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? நான் தொழுகை நோன்பு மற்ற விஷயங்களை பற்றி சொல்லல, என்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன காசு பணம் இருந்தாலும் அதை நான் சதகா செய்து விட்டு செல்கிறேன். ஏனென்றால் அந்த நன்மையை அவர் மறுமையில பார்த்தார். இது சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பானவர்களே, ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக அதிகமாக நன்மை செய்யுங்கள், அதிகமாக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். ஏனென்றால் இதை விட ஒரு நல்ல பாக்கியம் முஸ்லிம்களுக்கு வேறு ஒண்ணும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வாராக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.